அட பாவிகளா, ஐயோ! அடே, இந்த அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு எங்க ஆத்தா அப்ப எத்தனை இடத்துல கொட்டடிச்சு ஆடி பாடி சம்பாரிச்ச காசு தெரியுமாடா? இந்த எண்ணெய் இருந்தா தானா எங்க வீட்டுல அடுப்பறியும்.
அதற்கிட்ட கல்லாட எவ்வளவு வச்சிருந்தா நாற்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா. சரியா இருக்குடா. அண்ணன் எடுத்துக்கிட்டேன். களவாணி போயிரு, இருடா, போலீஸ் கூட வரேன் நான்.
அது மிதிச்சனா மிதிச்ச நாவா? பத்து தடவை பார்த்து போ பார்த்து போன்னு உன் தங்கச்சி சொன்னையே, ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ?
துணைக்கு நான் தான், உன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீதான், என் துணைக்கு நீதான், உன் துணைக்கு நான் தான். எப்ப எப்ப
என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்கம்மா. அப்புறம் வந்துங்கம்மா, என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்கம்மா. அதாவது ஆனா என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்கம்மா. நான் அம்மா என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்கம்மா. என்னை பத்தி தம்பி கரெக்டா புடிச்சிட்டாரு.
பெருமையா சொல்லிக்க மாட்டீங்க.
எனக்கு ஒரு பெரிய வீடு, எனக்கு கீழே நாலு பேர் வேலை பார்க்கணும். அந்த நாலு பேரு கீழே நாற்பது பேர் வேலை பார்க்கணும். நான் சொல்றதெல்லாம் கேட்டு அப்படி ஜம்முன்னு ஜம்முன்னு.
ஏய், நீ கேட்ட ஒன்னே ஒண்ணு இதானா?
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன அப்படியா? வாரம் அமைச்சர்.
புஷ் பண்ணு, புஷ் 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 பண்ணு.
கம் ஆன் ஸ்வேதா, பல்ல கடிச்சிட்டு புஷ் பண்ணு, புஷ் பண்ணு, புஷ் புஷ்.
என்ன புஷ் பண்ணு புஷ் பண்ணு, என்னால முடியல. பாரு.
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களம் இறங்க போகிறார்.
அம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கே மாதாவே, இந்த ஆட்டோ முன்னால வந்து நின்னு என்னை வழி அனுப்பி வைதாயி.
என்னப்பா?
நீ வாய் நிறைய சிரிச்சாத்தான கை நிறைய சம்பாதிக்க முடியும்.
மகராசனா போய் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வாடா என் தங்கம்.
வர்றந்தாயி.
அப்பா, ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா. இப்போ உங்க முன்னால குற்றவாளியா நிற்கிறேன்.
வந்துட்டமா? இரு, இரு, இரு. அது நாலாவது தெருவுல யாரோ ஒரு தங்கச்சி யாரோ ஒரு அண்ணனை அண்ணேன்னு கூப்பிடுறான். உன் தங்கச்சி இல்ல. நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க video வும் பாருங்கள்.